வணக்கம், வணக்கம். இது வந்து, இது என்ன இது? அங்க பாரு, வீட்டில் பயன்படுத்தும் பொருட்கள். இது என்னது இது? இது என்ன இது? இது என்ன இது? சாய், இது என்ன இது? பானை, பானை, பானை காமி. பானை. சொல். பா. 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 நை. நை. இருங்க. இது பானை. இது என்ன இது? சட்டி. இது இதில் என்ன பண்ணுவாங்க? சமையல், குழம்பெல்லாம் செய்வாங்க. ஆமாம். ச. ச. It. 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 D. D. சட்டி. இது என்ன இது? உரல். இங்க பாரு. உரல். உரல். மாவு இட்லிக்கெல்லாம் அரைப்பாங்கல்ல. ஆ. ஓ. ஓ. உ. ர. ர. இல். உரல். Very good. இது என்ன இது? இது என்ன? இது என்ன இது? அம்மி. கரண்ட் எல்லாம் இல்லை, கரண்ட் எல்லாம் இல்லைன்னா அரைப்பாங்க இல்லையா? அம்மி. உங்க வீட்டில் இருக்கா? உங்க வீட்டில் இருக்கா? இல்லையா? ஊர்ல இருக்கா? சரி. ஆ, ஆ. எம். மீ. புள்ளி கரெக்ட் நல்லாவே கண்ணே தெரியல. அம்மி. அம்மி. இது என்னது இது? பூட்டு. பூட்டு. இது? சரி. என்ன இது? பூ. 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 It. To. To. பூட்டு. அடுத்தது இது வந்து தரக்கட்டு. இதோட பெயர்.
சாவி. சாவி. சா. சா. வி. சாவி. Very good. இப்போ என்னது இது? வீட்டில் பயன்படுத்தும் பொருட்கள். இது என்ன இது? அங்க பார், அங்க பார். பானை. பானை. இது சட்டி. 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 இது உரல். உரல். இது அம்மி. அம்மி. இது பூட்டு. பூட்டு. இது சாவி. சாவி. அங்க பார். Thank you.